ஹலோ மக்களே, கிறிஸ்மஸ்னாலே நைட்டு கோயில், காலையில் கடல், அப்படின்னு தான் எங்களுக்கு வழக்கம். அதாவது காலேஜ்லேருந்து அதே மாதிரி இன்றைக்கி நாங்களும் கடலுக்கு போனோம். காலையில் போகல, மத்தியானம் சாப்பிட்டு பிரியாணி எல்லாம் வச்சு அதை நல்லா வெட்டிண்டு அதுக்கப்புறமா போனோம். போய் காலையில் நினைக்கக்கூடாது, சும்மா கரையை இருந்து பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அங்கே கடல் அடிச்சுது. இவ வந்து கடலில் ஸ்விம்மிங் அடித்த மாதிரி மல்லாக்கா மலர்ந்து கிடக்கா. அவளை பிடிச்சி எடுத்து நிற்கும்போது உடை யார்கிட்ட வந்துச்சு. சரி சும்மா தோண்டி பார்க்கலாம், அன்னைக்கு நாள் தானே கிடச்சது, இன்னைக்கு ஏதாவது கூட கிடச்சான்னு பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா நிறைய எடுத்து எடுத்து வந்துட்டு இருந்துச்சு. அதோட சரி அப்போ இன்னைக்கு ஒரு வீடியோ, லாங் வீடியோவும் போட்டு ரோஸ்ட் வீடியோ போடலாம்னு சொல்லி வீடியோ எடுப்போம்னு சொல்லி வீடியோ எடுத்தோம். லாஸ்ட்டில் வந்து அந்த உடை ரோஸ்ட் எப்படி வைக்கணும்னு சொல்லி இருக்குது. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது உயிரே முக்கியம் இல்லை, உடை தான் முக்கியம்னு சொல்லி உயிரையே பணைய வச்சு பிடிச்ச மாதிரி ஆச்சு இன்னைக்கு. அவ்வளோ பிடிச்சோம், நிறைய இருந்துச்சு. இந்த இதுக்குள்ளே தான் போட்டு இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது கடல் அடித்து உள்ளே போகும்போது லாஸ்ட்டில் நான் இருக்கேனே அதுக்கு கிட்ட பாருங்க, ஏதோ எலும்பி எலும்பி மண் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. அந்த மாதிரி இருக்க இடத்துல நம்ம போய் தோண்டணுன்னா அதில் உடை இருக்கும். அது எப்படி கடல் அடிச்சுட்டு ரிட்டன் போகும்போது மண்ணுக்கு கூட அந்த உடையும் ரிட்டன் அப்படி உள்ளனுக்கு போகிறா. போகும்போது நம்ம கை வச்சும்போது வந்துட்டே இருக்கி, தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கு. அதுக்கடையில் அது உள்ளே பூந்து பூந்து போகிற. கடல் ஒரு பக்கம் அடிச்சுது, கையில் மாட்டிருக்க உடைய உடவா கடல்லேருந்து தப்பிச்சவான்னு சொல்லி கடலை கூட போராடி உருண்டு பிறண்டு அதுக்கு கூட ஸ்விம்மிங் போட்டு, சுனாமிலே ஸ்விம்மிங் போட்டான்னு சொல்லுவாங்க, அதே போல் ஸ்விம்மிங் போட்டு எப்படியோ பிடிச்சோம் ஒரு வழியாக. நிறைய வந்துச்சு உடை இன்னைக்கு. பிடிச்ச பிடிச்சா வந்துட்டே இருக்கேன். நான் பிடிச்சதை கண்டி எனக்கு ஃப்ரெண்டு காசு வந்து அவளும் நானுமா பிடிச்சோம். ஃபஸ்ட்டு ஒரு இந்த ஏதோ பட்டாசு இருந்த டப்பா மாதிரி இருந்துச்சு. இந்த இது நான் தட்டு தண்ணி அதை பிடிச்சிட்டு அதில் தேவையில்லைன்னு சொல்லி ஒரு பாட்டில் அடைச்சோம். பாட்டில் அடைச்சா அதுலேயும் தேவையில்லை. பிறகு அந்த பட்டாசு இருந்த பாக்ஸுக்கு உள்ளாட அடைச்சி கொண்டு வந்தோம் வீட்டில். அவ்வளோ உடை. அதுக்கப்புறமா வீட்டில் கொண்டு வந்து அதை க்ளீன் பண்ணி எடுத்தோம். க்ளீன் பண்ண மேலே ஒரு ஓடு மாதிரி இருக்கும், அதை எடுக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு வால் மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் பூச்சி எடுக்கணும். அடுத்தது முன்னாடி ஒன்று இருக்கும் வளைஞ்சி ஒரு கோபுரத்தை போல், அதை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணால் உடைய அதை எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுக்கணும். எடுத்து மொத்தமாக எடுத்த பிறகு இன்றைக்கி வறுத்து தின்னோம். எப்படி வறுக்கணும்னு பாருங்கள் அடுத்த வீடியோவில். ஃபஸ்ட்டு சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி உள்ளி மட்டும் தான் எடுத்தேன். எனக்கு தக்காளி அந்த அளவு பிடிச்சாது, இது வறுத்து சாப்பிடுற மாதிரி தானே. அதனால் உள்ளி மட்டும் சீரகம் போட்டு உள்ளியும் போட்டுட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு அதை நல்லா வதக்கணும். வதக்குனது பிறகு இந்த கழுவி வச்சுருக்க உடையை போடணும். உடையை தூக்கி போட்டு நல்லா கிண்டி வேக வச்சிடணும். மூடி போட்டு வேக வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும், சீக்கிரம் வேகும். வேக வச்சு எடுத்த பிறகு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஆச்சி கறி மசாலா தூள் அதில் அதை வந்து நம்ம எதில் போட்டாலுமே அது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஆச்சி கறி மசாலா எனக்கு ரொம்ப பிடிச்சும். அந்த டேஸ்ட்டு நம்ம பண்ணுறதுக்குள்ள டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக காட்டும். அதுக்கப்புறமா முடித்து வறுத்து வச்சது எல்லாத்தையும் இருந்து தின்னோம். இன்னும் என் ஃப்ரெண்ட் என்ன கூட சாப்பிட்டுட்டு வச்சோம். நான் ஃபஸ்ட் டைம் தான் நான் உடை சாப்பிடுதேன், ஃபஸ்ட் டைம் ஒன்று சமையலும் சாப்பிடுதேன், ரெண்டுமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனேன்.